நடந்த அருந்ததியர் சமூகம் என்று சொல்லக்கூடிய சக்கிலியர் சமூகத்தில் காதல் திருமணம் தொடர்பாக, காதல் விவகாரம் குறித்து தொடர்பாக சமூக வலைதளத்தில் நான் கண்ட அந்த அதிர்ச்சியான சம்பவம் குறித்து மிகவும் கவலை அளிக்கிறது. அருந்ததியர் சமுதாய குடும்பத்தில் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் என்றுதான் பேச வேண்டும். ஏனென்று சொன்னால், ஒரு உயிரை எடுப்பதற்கு யாருக்கும் மனிதருக்கு கொடுப்பது கிடையாது. ஒரு உயிரை எடுப்பதற்குண்டான இது வந்து க கிடையாது. காதல், திருமணம் அப்படி இல்லாமல் பெற்றோர்கள் தாங்கள் வளர்க்கக்கூடிய குழந்தைகளுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை வளர்க்கும் விதத்தில்தான் அவர்களுடைய வாழ்க்கையும் இருக்கிறது. ஆகையினால் பொருளாதாரத்தில் ஒரு குடும்பம் முன்னேற வேண்டும். ஒரு குடும்பம் பொருளாதாரத்தில் முன்னேறினால் அந்த ப கிராமம் முன்னேறுற மாதிரி இருக்கும், முன்னேறின மாதிரி இருக்கும். இந்த மாவட்டம் முன்னேறும் என்றால் தமிழகம் முன்னேறினதுக்கான ஒரு சாத்தியக்கூறு தான் இருக்கிறது. இந்த விருதுநகர் மாவட்டம் ஒரு காதல் விவகாரம் குறித்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது குறித்து சமூக வலைதளத்தில் நான் பார்க்கும் பொழுது அது குறித்து சமூக வலைதளங்களில் வீடியோ பதிவு செய்கிறார்கள். நேர்காணல் என்ற அடிப்படையில் பல யூடியூப் சேனல்கள் வந்து குறிப்பாக பள்ளர் சமூகம் என்றும் தேவேந்திர உலகர் சமூகம் சமூகம் என்று சொல்லி இதை இதனை மையப்படுத்தி பேசுகிறார்கள். அதுவெல்லாம் பேசக்கூடாது, அப்படியெல்லாம் பேசக்கூடாது என்பதுதான் என்னை போன்றவர்களுடைய கருத்தாக நாங்கள் பதிவு செய்கிறோம். தேர்தல் நேரத்தில் வாக்கு செலுத்துவதற்கு ஜனநாயகத்தை சமூக விரோத கும்பல்கள் படுகொலியில் தள்ளும் பொழுது, அதாவது ஜனநாயகத்தை அவர்கள் வந்து படுகொலியில் தள்ளும் பொழுது, பணத்தை வாங்கி ஓட்டு போடும் பொழுது அங்கு சாதி தேவைப்படாது. அதே ஜனநாயகத்துக்கு எதிராக பணத்தை வீசி வாரி அள்ளி வீசி அந்த ஜனநாயகத்தை வீழ்த்தி அங்கு அரசியல் அதிகாரம் பெற்றிருக்கும் பொழுது, யாராவது ஒருவர் பாதிக்கப்படும் பொழுது அங்கு சாதியை முன்னிறுத்தி போராடுவதும் அபத்தமான வேலையாக இருக்கிறது. ஜனநாயகத்தை ஜனநாயகபூர்வமாக காக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஒவ்வொரு ஏரியாவிலையும் பார்க்குறோம், இந்த தேர்தல் ஜனநாயக தேர்தல் திருவிழா என்று சொல்லுகிறார்கள். ஆனால் ஜனநாயக தேர்தல் திருவிழா காலங்களில் பணம் கொடுக்கிறவர்கள் பணம் வாங்குகிறவர்களை பற்றி எந்த ஒரு நடவடிக்கையும் எடுப்பது கிடையாது என்பது வேதனையாகவும் இருக்கிறது. அப்பொழுதெல்லாம் சாதி தேவைப்படாது, அங்கே பணம் தான் தேவைப்படுவது. ஆனால் ஒரு பாதிக்கப்படும் பொழுது அது எந்த சமூகமாக இருந்தாலும் சரி, ஜனநாயகத்திற்கு எதிராக மக்கள் குரல் கொடுக்காத வகையில் இது மாதிரியான சமூக விரோத கும்பல்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கும். ஆகையினால் ஜனநாயகத்தை நாம் மதிக்க வேண்டும் என்பதுதான் என்னை போன்றவர்களுடைய கருத்தாக பதிவு செய்கிறது. ஆகையினால் ஜனநாயகத்தை ஜனநாயக விரோத கும்பலுக்கு துணை போகக்கூடிய இயக்கவாதிகள், அந்த ஜனநாயகத்திற்கு எதிராக நடக்கக்கூடிய செயல்களை கண்டும் காணாத மாதிரி இருக்கக்கூடிய சமூக விரோத கும்பல்கள், அதன் மூலம் ஆதாயம் தேடப்படக்கூடிய இயக்கங்கள் தான் ஜனநாயகத்தை காக்கக்கூடிய ஜனநாயக விரோத கும்பல்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய குறை கூறுவதற்கென்றே சில யூடியூப் சேனல்கள், சில யூடியூப் நெறியாளர்கள் என்ற பெயரில் அந்த அந்த முகமுடியை அணிந்து கொண்டு விருதுநகரில் நடந்த சம்பவத்தை மையப்படுத்தி புதிய தமிழகம் கட்சியுடைய மையப்படுத்தி பேசுவது தவறு. அதை எதற்காக நடந்தது அதை நட அதை பேச பேசாமல் அரசியல் ரீதியாக ஒரு புதிய தமிழகம் கட்சியையும் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தையும் ஜனாதானத்தம் என்ற மையப்படுத்தி பேசுவது வந்து அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு இது. ஆகையினால் நீங்கள் ஜனநாயகத்தை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். தேர்தல் காலங்களில் நூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் இரண்டாயிரம் ரூபாய் வரை தன் சுயநல தன்மானத்தை இழந்து அந்த ஜனநாயகத்துக்கு துரோகம் விளைக்கும் நிலையில் பணத்தை பெற்றுக்கொண்டு ஓட்டு போடுவதும் பணத்தை அள்ளி வீசி ஜனநாயகத்தை வீழ்த்துவதும் இந்த சமுதாய இந்த ஜனநாயக சமூக விரோத கும்பல்களுக்கு துணை போகக்கூடிய இயக்கவாதிகளும் அவ அந்த லாபம் அதன் மூலம் பயன்பெற்ற மக்களும் தான் ஜனநாயகத்தை காக்கக்கூடிய ஜனநாயக மக்கள் சக்தியை காப்பாற்றக்கூடிய புதிய தமிழகம் போன்ற இயக்கங்களை குறை கூறுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் கலப்பு இனமில்லாத தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்தின் சார்பாக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.